பிடித்த உணவை சாப்பிட்டால் உடல் தன்னைத்தானே குணப்படுத்தும், பிடிக்காத உணவை சாப்பிட்டால் நோய் வரும். நல்லா கவனிங்க. நல்ல உணவு கெட்ட உணவுன்னு ஒண்ணு இருக்குது. பிடிச்ச உணவு பிடிக்க மொத்தம் நாலு இருக்குது. நல்ல உணவு, கெட்ட உணவு, பிடிச்ச உணவு, பிடிக்காத உணவு. நல்லா கவனிங்க. கெட்ட உணவை சாப்பிட்டால் நோய் வரும், நல்ல உணவை சாப்பிட்டால் ஆரோக்கியம் கிடைக்கும். இது ஒரு சப்ஜெக்ட். பிடித்த உணவை சாப்பிட்டால் ஆரோக்கியம் கிடைக்கும், பிடிக்காத உணவை சாப்பிட்டால் நோய் வரும். இது ஒரு சப்ஜெக்ட். ரெண்டு கலந்து பார்க்கலாமா? நல்ல உணவை பிடிக்காமல் சாப்பிடாதீர்கள், நல்ல உணவை பிடித்து சாப்பிடுங்கள், பிடித்தால் சாப்பிடுங்கள். கெட்ட உணவை சாப்பிடவே கூடாது, கெட்ட உணவு பிடித்தாலும் சாப்பிடக்கூடாது. என்னங்க புரிஞ்சுதா? சில பேருக்கு குழம்பு தெளிவா சொல்றேங்க. அதாவது கெட்ட உணவை நீங்க சாப்பிட்டா நோய் வருங்க, தெரியுமா தெரியாதா? இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கெட்ட உணவை பிடிச்சு சாப்பிட்டாலும் நோய் வரும். நல்லா கேட்டீங்க. கெட்ட உணவை சாப்பிட்டா நோய் வரும். கெட்ட உணவை பிடிச்சு சாப்பிட்டா பாதி நோய் வரும். கெட்ட உணவை பிடிக்காம சாப்பிட்டா நிறைய நோய் வரும். நல்ல உணவை பிடிச்சு சாப்பிட்டீங்கன்னா இதாங்க மருந்து. நான் முதல்ல வேற மாதிரி சொல்லிட்டேன், இப்ப பாருங்க. நல்ல உணவை பிடிச்சு சாப்பிட்டா அதுதான் உங்கள் மருந்து. நல்ல உணவை பிடிக்காம சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும் எனர்ஜி. நல்லா கவனிங்க. மருந்து என்ன தெரியுமா? உங்க உடம்புக்கு எது தெரியுமா மருந்து? நல்ல உணவா இருக்கணும், பிடிச்சிருக்கணும். உதாரணத்துக்கு இடியாப்பம் நல்ல உணவு, தேங்காய் பால் நல்ல உணவு, ஆஹ் இந்த பேரிச்சம்பழம் நல்ல உணவு. ஆனா எனக்கு இது மூணு பிடிக்காதுங்க. பா சொல்லியாச்சு, நாளைக்கு எங்காவது வீட்டுக்கு சாப்பிட போனா கொடுக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்கங்க. இது நல்ல பொருள் தாங்க, ஆமாங்க, ஆனா எனக்கு பிடிக்காதுங்க, நான் எங்க சாப்பிடணும்? இதுதான் கான்செப்ட். புரிஞ்சுக்கங்க. நல்ல பொருளா இருக்கணும், பிடிச்சிருக்கணும். ரெண்டு எங்க ஒண்ணு சேருதோ அதை சாப்பிட்டால் உங்களுக்கு சீக்கிரமாக வியாதி குணமாகும். இதான் கான்செப்ட். நல்லா புரிஞ்சுக்கங்க. நமது உடம்பில் எந்த உறுப்பில் எந்த வியாதி இருக்கிறதோ அந்த வியாதிக்கு எந்த மருந்து வேணுமோ அந்த மருந்து எந்த உணவில் எந்த பழங்களில் எந்த காய்களில் இருக்கிறதோ அந்த உணவு தான் உங்களுக்கு பிடிக்கும். கான்செப்ட். அந்த பிடிச்ச உணவு நல்ல உணவா இருந்தால் சாப்பிட்டு விடுங்கள், உங்கள் அனைத்து வியாதிகளும் குணமாகிவிடும். மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு மருந்துங்கிறது என்ன முதல்ல புரிஞ்சுக்கங்க. உணவை எப்படி மருந்தா மாத்துறதுன்னு கேட்டா எனக்கு தெரியாது. சில பேர் கூப்பிட்டு கேட்கறாங்க, இந்த வியாதிக்கு என்ன சாப்பிடுறது, அந்த வியாதிக்கு என்ன சாப்பிடுறது, எனக்கு தெரியாதுங்க. ஒருத்தருக்கு ஒரு வியாதிக்கு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா சரியாயிரும், இன்னொருத்தருக்கு மாங்காய் சாப்பிட்டா சரியாயிரும், இன்னொருத்தருக்கு பூரி சாப்பிட்டா சரியாயிரும், இன்னொருத்தருக்கு பொங்கல் சாப்பிட்டா சரியாயிரும். எனக்கு தெரியாது. அதுக்குதான் சொல்றேன், எந்த உணவு உங்களுக்கு பிடிக்கிறதோ அந்த உணவு நல்ல உணவாக இருந்தால் அதுவே உங்கள் மருந்து.
யாருடைய உடம்புல புரதச்சத்து புரோட்டீன் ரொம்ப கம்மியா இருக்கோ உங்களுக்கு பருப்பு சம்பந்தப்பட்ட உணவுகள் பிடிக்கும். யாருடைய உடம்பில் கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்குதோ உங்களுக்கு தயிர் சாப்பாடு பிடிக்கும். யாருடைய உடம்பில் சுகர் கம்மியாக இருக்கிறதோ உங்களுக்கு அரிசி சாப்பாடு பிடிக்கும். இப்படி நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு ஆஸ்மா, வீசிங், நெஞ்சு சளி, சைனஸ், அலர்ஜி, நிமோனியா போன்ற வியாதிகள் இருந்தால் ரசம் பிடிக்கும், காரம் பிடிக்கும். அதிகமா பேசுறவங்களுக்கு காரமான உணவு பிடிக்கும், தோசை பிடிக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் உங்கள் உடம்பில் எந்த சக்தியை தினமும் செலவு செய்கிறீர்களோ அந்த சக்தி எந்த உணவில் இருக்கிறதோ அதுதான் உங்களுக்கு அடிக்கடி பிடிக்கும். அதனால ஒரு சில குழந்தைகள் தோசை மட்டும்தான் சாப்பிடுதுன்னா விட்டுருங்க, நல்லா இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், பிடித்த உணவை சாப்பிடுங்கள். அந்த பிடித்த உணவு நல்ல உணவா இருக்கணும். ஏன் தெரியுமா அதை சொன்னேன்? நான் முதல்ல என்ன பண்ண தெரியுங்களா, பிடிச்ச உணவை சாப்பிடுங்க, பிடிச்ச உணவை சாப்பிடுங்கன்னு பேசி முடிச்சுட்டு போயிட்டேன். ஒருத்தர் உடனே கோட்டர் அடிச்சுட்டு வந்து, தம்பி நீங்க தானே சொன்னீங்க இந்த கோட்டர் எனக்கு கோட்டர் ரொம்ப பிடிக்கும் தம்பி அப்படின்ட்டார். ஒருத்தர் பீர் அடிக்கிறார். கேட்டா நீங்க தானே சொன்னீங்க பிடிச்சது சாப்பிடுங்க அப்படின்னு. ஒரு ஒரு சின்ன பையன் என்ன பண்றா, குர்குரே வாங்கி சாப்பிடுறான். ஏன்னு கேட்டா பாஸ்கர் சொல்லியிருக்காரு பிடிச்சது சாப்பிடுங்க அப்படிங்கிறான். இதுல இருந்து என்ன புரிஞ்சதுன்னா, நான் பிடிச்சதை சாப்பிடுங்கன்னு சொன்ன உடனே கெட்ட பொருள் சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கங்க. கெட்ட பொருள் வேற, நல்ல பொருள் வேற, பிடிச்ச பொருள் வேற, பிடிக்காத பொருள் வேற. பிடிச்ச பொருள் நல்ல பொருளாக இருந்தால் மட்டுமே சாப்பிட வேண்டும். மறுபடியும் சொல்றேங்க, கெட்ட பொருளை சாப்பிடாதீங்க. கெட்ட பொருளை பிடிச்சும் சாப்பிடாதீங்க, பிடிக்காதும் சாப்பிடாதீங்க. நல்ல பொருளை பிடிச்ச சாப்பிடுங்க, அதையும் பிடிக்காட்டி சாப்பிடாதீங்க. செஞ்சு பாருங்களேன், உணவே மருந்துங்க. ரொம்ப சிம்பிள். நான் பெருசாலாம் ஒண்ணும் சொல்ல வரல. இப்ப சொல்லுங்க, எந்த நோய்க்கு எந்த பழம், எந்த காய்கறி, எந்த உணவை சாப்பிடலாம்னு நிறைய பேர் நான் போன் பண்ணி கேட்கறாங்க, மெயில் பண்றாங்க. அதுக்கு பதில் இதுதான், உங்க நோய்க்கு என்ன சாப்பிடணும்னு எனக்கு தெரியாதுங்க. புரியலையா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். எங்க வீட்டுக்கு வாங்க. எங்க வீட்டுல வந்து நீங்க தங்குங்க. ஏழு நாள் எங்க வீட்டுல தங்கணும், சரிங்களா? நான் தான் உங்களுக்கு சாப்பாடு கொடுப்பேன், சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச உணவு என்னன்னு கேட்கிறேன். நீங்க சொல்றீங்க எனக்கு வந்து இட்லி பிடிக்கும் அப்படிங்கிறீங்க. ஒரு நாள் முதல் நாள் காலையில எங்க வீட்டுக்கு வர்றீங்க, என்ன செய்யறதுன்னு கேட்கிறேன். நீங்க சொல்றீங்க இட்லி செய்யுங்கிறீங்க. நான் என்ன பண்றேன், என்ன சட்னின்னு கேட்கிறேன். தேங்காய் சட்னி அப்படிங்கிறீங்க. நான் என்ன பண்றேன், உங்களுக்கு காலையில இட்லியும் தேங்காய் சட்னியும் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் மதிய இட்லி தேங்காய் சட்னி கொடுக்குறேன். அதே இல்லை புதுசா செஞ்சு கொடுக்குறேன். நைட்டும் இட்லி தேங்காய் சட்னி கொடுக்குறேன். வேற எதையுமே கண்ணுல காட்டுறல. இட்லி, தோசை, பொங்கல் எதையுமே கண்ணுல காட்டுறல. இப்படி இருக்கு உங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. வீட்டுல தங்கிட்டீங்க, காலையில, மதியம், சாயந்தரம், நைட்டுன்னு மூணு நேரம் இட்லியும் தேங்காய் சட்னி கொடுத்தா என்ன ஆகும்?
மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டு நாள் சாப்பிடுவீங்களா? மூணாவது நாள் அதை வேண்டாம்னு சொல்லுவீங்களா? பிடிக்கலன்னு சொல்லுவீங்களா? ஏன்? அதாவது இட்லியிலையும் தேங்காய் சட்னியிலும் தான் சில இருக்கிற சில பொருள்கள் உங்க நோய்க்கு மருந்தா தேவைப்பட்டிருக்கு. அதை முதல் தடவை சாப்பிடும் போது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிளட்ல கலக்குது, கலந்து எல்லா நோயும் குணப்படுத்துது. தொடர்ந்து சாப்பிடும் போது என்ன ஆகுதுன்னா உங்க ரத்தத்துல அது அபரிமிதமாயிடுது. அபரிமிதமான உடனே உங்களுக்கு வேண்டாம்னு தோணும். நான் சொல்றது புரிஞ்சுங்களா? அதாவது ஒரு ஆப்பிள் சாப்பிடுறீங்க, பிடிச்சிருக்குன்னா ஆப்பிளில் உள்ள சத்து உங்கள் உடலில் உடலில் குறைபாடு என்றார். ஆப்பிள் சாப்பிடுறீங்க, உங்களுக்கு பிடிக்கல, அப்ப என்ன தெரியுமா அர்த்தம்? ஆப்பிளில் உள்ள சத்து உங்கள் உடம்பில் ஏற்கனவே நிறைய இருக்குன்னு அர்த்தங்க. எனக்கு பேரிச்சம்பழமோ அந்த இனிப்பான பொருள் எதுவுமே எனக்கு பிடிக்கிறதே இல்லைங்க, ஏன்னு தெரியல. ஒருவேளை இனிப்பான பொருளில் உள்ள சத்து என் உடம்பில் ஏற்கனவே இருக்குதுன்னு அர்த்தங்க. சில பேரு அஹ் கசப்பே சாப்பிட மாட்டீங்க, ஆனா நான் கசப்பு பாவக்காவை பச்சையா சாப்பிடுவேன், எனக்கு கசப்பு தெரியாது. அப்போ எனக்கு கசப்பு தேவைப்படுது, இனிப்பு தேவைப்படல. உங்களுக்கு இனிப்பு தேவைப்படும், கசப்பு தேவைப்படாது. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நான் நான் என்ன சாப்பிடுறேனோ அது எனக்கு மருந்து, நீங்கள் என்ன சாப்பிடுறீங்களோ உங்களுக்கு மருந்துங்க. அவங்க அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதாங்க மருந்து. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஒரு நோய்க்கு ஒரு நோயை குணப்படுத்த வேண்டும் என்றால் எந்த மருந்தும் கடையில போய் வாங்காதீங்க, மருந்து மாத்திரை சாப்பிடாதீங்க. உங்களுக்கு எந்த பழம், எந்த காய்கறி, எந்த உணவை பிடித்திருக்கிறதோ அதை நல்ல உணவாக இருந்தால் சாப்பிட்டு விட்டால் உங்கள் வியாதி குணமாகும். இதுதான் தத்துவங்க. இது இன்னும் டீட்டெயிலா புரியணும்னா பிடித்ததை பிடி அப்படின்னு யூடியூப்ல போடுங்க, இங்கிலீஷ்ல அடிங்க, பிஐடிஐ பிடித்ததை பிடி பை healerbaskar போடுங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் அந்த கோடு வேடை போட்டு healerbaskar போட்டீங்கன்னா யூடியூப்ல வருங்க. அப்போ பிடித்ததை பிடி அப்படிங்கிற கான்செப்ட் பிரகாரம் சாப்பிட்டீங்கன்னா இனிமேல் என்கிட்ட நீங்க எந்த நோய்க்கு எந்த உணவுன்னு கேட்க மாட்டீங்க. சிம்பிளா சொல்றேங்க, சிம்பிளா சொல்றேங்க. பசி எடுத்து சாப்பிடணும், உதட்டை மூடி சாப்பிடணும், கவனம் சாப்பாட்டுல வைக்கணும், பிரார்த்தனை செய்யணும், பல்லுக்கு நல்லா வேலை கொடுத்து கூழ் மாதிரி இருக்கணும், டிவி பார்க்கக்கூடாது, செல்போன்ல பேசக்கூடாது, இந்த சாப்பிடும் போது வேற எந்த காரியம் பண்ணக்கூடாது, முழு நேரம் சாப்பாட்டுல கவனம் வைக்கணும், பிடிச்சா சாப்பிடணும், பிடிக்காட்டி சாப்பிடக்கூடாது, எல்லாமே சாப்பிடலாம். சொல்லுவாங்கங்க, இனிப்பு சேர்த்திக்காத சக்கரை வந்துடும் சொல்லுவாங்க. இனிப்பெல்லாம் எடுத்து குப்பையில போட்டுருங்க. உப்பு சேர்த்திக்காதீங்க, பிபி வந்துடும் சொல்லுவாங்க, உப்பு எடுத்து குப்பையில போட்டுருங்க. காரம் சேர்த்திக்காதீங்க, தோல் நோய் வரும்பாங்க, காரம் எடுத்து குப்பையில போட்டுருங்க. முட்டைக்கோஸ் சேர்த்திக்காதீங்க, அது உடம்பு கெடுதலாமா, தைராய்டு வந்துருமாமா, எடுத்து குப்பையில போட்டுருங்க. எங்க உருளைக்கிழங்கு சேர்த்திக்காதீங்க, கேஸ் ட்ரபிள்ங்கம்பாங்க, அது குப்பையில போட்டுருங்க. என்ன பலகாரம் தேங்காய் எல்லாம் சாப்பிடாதீங்க, கொழுப்பாமா, எடுத்து குப்பையில போட்டுருங்க. இப்படி ஒவ்வொன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. சரிங்களா? எல்லாத்தையும் குப்பையில போட்டு தட்டை பார்த்தீங்கன்னா தட்டுல ஒண்ணுமே இருக்காது, எல்லாம் குப்பையில தான் கிடக்கும். லூசு பசங்க அப்படிதான் சொல்லுவானுங்க, அதெல்லாம் கேட்காதீங்க. சீரியஸா சொல்றேங்க.
இருக்கிறதே நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பு, இனிப்பு, கசப்பு, காரம், இவ்வளவுதாங்க இருக்கிறது. ஆறு சுவைங்க. ஆறு சுவையில ஒவ்வொரு சுவைக்கும் ஒவ்வொரு காரணம் சொல்லி சாப்பிடாம இருந்தீங்கன்னா எப்பதாங்க சாப்பிட போறீங்க? ஏங்க அதெல்லாம் நம்புறீங்க? சீரியஸா சொல்றேங்க. சாப்பாட்டுல உங்களுக்கு என்ன சுவை, காரம் பிடிச்சிருக்கா, காரம் சாப்பிட்டா மட்டும்தான் நீ நல்லா இருக்க முடியும். என்னோட வேலை என்னங்க? மைக்ல பேசுறது, போன்ல பேசுறதுங்க. ஒரு நாளைக்கு முந்நூறு பேருக்கு மெயில பதில் சொல்றாங்க. ஒரு முப்பது நாற்பது பேருக்கு போன்ல பேசுறாங்க, இல்ல யூடியூப்ல பேசுறேன், டெலிபோன் டிவில பேசுறேன், ஆன்லைன்ல பேசுறேன். எனக்கு பேசுற வேலைங்க. அப்ப அதிகமா பேசும்போது எனக்கு காரம் தேவைப்படுதுங்க. அப்ப நான் சாப்பிடுற சாப்பாட்டை காரம் இருந்தா நான் பேச முடியும். இவங்க சொல்றாங்கன்னு சொல்லி காரம் சாப்பிட்டா தோல் நோய் வந்து நான் சாப்பிடாம இருந்தா நான் எப்படிங்க பேசுறது? புரிஞ்சுக்கங்க. ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற சுவை தேவைப்படுதுங்க. அதனால எந்த ஒரு சுவையும் வேண்டாம் என்று சொல்லாதீர்கள். பிடித்தால் சாப்பிடுங்க, பிடிக்காட்டி சாப்பிடாதீங்க. உங்களுக்கு காரம் பிடிக்குங்கிறதுக்காக நீங்க காரம் செஞ்சு வச்சு இன்னொருத்தர் கம்பல் பண்ணாதீங்க. அவங்களுக்கு காரம் பிடிக்கல விட்டுருங்க. புரிஞ்சுக்கோங்க. அவரவருக்கு தேவையான சுவையை, தேவையான பொருளை நல்ல பொருளாக சாப்பிட்டால் இதை விட ஒரு மருந்து கிடையாது. ஃபுட் சப்ளிமெண்டா தேவையில்லை. இந்த இந்த புரோட்டீன் பவுடரு, கால்சியம் டேப்லெட்டு ஒன்றும் தேவையில்லை. எல்லாம் வியாபாரம், எதுவுமே தேவையில்லை. உணவில் இல்லாத சத்தா எந்த சயின்டிஸ்டாவது எந்த டாக்டருக்காவது அறிவு இருந்தா என்கிட்ட வந்து பேச சொல்லுங்க. இந்த மருந்து மாத்திரை ஃபுட் சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அவரை கூட்டிட்டு வாங்க, உட்காந்து பேசுவோம். உணவில் இல்லாத ஒரு சத்தை கொடுக்க முடியுமான்னு பார்க்க சொல்லுங்க. நான் சேலஞ்சு பண்றேன். உணவுல எல்லாமே இருக்கு, உனக்கு எடுக்க தெரியல. அந்த பொருளை விற்கிறதுக்காக அப்படி பேசிட்டு இருக்காங்க. எனக்கு எந்த பொருளையும் விற்கணும்னு அவசியம் இல்லை, அதனால சாப்பாடு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். யார்கிட்ட எந்த பொருள் இருக்கோ அதை விற்கிறதுக்காக ஒரு காரணம் சொல்றாங்க, அவ்வளவுதான். சயின்ஸ் எல்லாம் ஒழுங்காதான் பேசுவாங்க. கடைசியா உங்களுக்கு இந்த சத்து குறைஞ்சா இந்த வியாதி வரும், அதனால நான் கொடுக்குற பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த பொருளை வாங்கி சாப்பிடுங்க. அப்போ ஒரு பொருளை எப்பொழுது ஒருவர் விற்கிறாரோ அவர் உடனே அந்த சயின்ஸை அவருக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார். இந்த தத்துவம் புரிஞ்சிருச்சுன்னா மத்தவங்க பேசும்போது அதுல இருந்து நீங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாங்க. மொத்த விஷயம் இவ்வளவுதாங்க. பசி எடுத்து உதட்ட மூடி நல்லா மென்னு கூழ் மாதிரி அரைச்சு டிவி பார்க்காம செல்போனை பார்க்காம முழு நேரத்தை கவனத்தை சாப்பாட்டுல வச்சு பிடித்த உணவை, நல்ல உணவை ஆசை தீர சாப்பிட்டால் உங்களுக்கு மருந்து உணவு, உணவே மருந்து. கடைசியா ஒரு கேள்வி, எவ்வளவு சாப்பிடணும்? ஏங்க இது என்னங்க கேள்வி? ஆடு மாடு கோழி என்ன டயட்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு? நல்லா தாங்க இருக்குது. எந்த ஒரு நாய்க்கும் சுகர் இல்லைங்க, எந்த ஒரு சிங்கத்துக்கும் சுகர் இல்லைங்க, பிபி இல்லைங்க. அதை என்ன சுகர் மாத்திரையை சாப்பிட்டு இருக்கு? நல்லா தாங்க இருக்குது. ஏன் தெரியுங்களா? இந்த விலங்குகள் பறவைகள் என்ன பண்ணும், பசி எடுத்தா சாப்பிடும், எப்ப போதுமோ நிறுத்தும். நமக்கு போதுங்கிற இடமே தெரியல. சிம்பிளா சொல்றீங்களா? ஒண்ணு பண்ணுங்க, எட்டு தோசை வைங்க ஒரு நாள். இன்னைக்கு மதியம் இன்னைக்கு மதியம் சாப்பிட்டு பாருங்க. எட்டு தோசை வச்சுட்டு சாப்பிடுங்க. முதல் தோசையை வாயில வைங்க, டேஸ்டா இருக்கும்.
மூணாவது தோசை சாப்பிடும் பொழுது டேஸ்ட் இருக்காதுங்க, நிறுத்துங்க. எப்பொழுது உணவை ஒழுங்காக நான் சொல்ற மாதிரி நல்லா மென்னு கூழ் மாதிரி அரைச்சு சாப்பிடுறீங்களோ அந்த உணவு முதலில் டேஸ்டாக இருக்கும், திடீரென டேஸ்ட் இல்லாமல் போய்விடும். எனவே உங்களுக்கு போதும் என்ற அளவை அது உச்சரிக்கிறது என்ற அர்த்தம், உங்களுக்கு புரிய வைக்கிறது என்ற அர்த்தம். அதோடு நிறுத்துங்க. அவ்வளவுதாங்க விஷயம். இப்ப நான் சொன்ன மாதிரி பசி எடுத்து உதட்டை மூடி நல்லா மென்னு கூழ் மாதிரி அரைச்சு பிடித்த உணவை, நல்ல உணவை ரசித்து ருசிச்சு பொறுமையா சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக இது உங்கள் ரத்தத்தில் கலந்து, நான் சொன்னேன் இல்லையா, ரத்தத்துல சில பொருள் கெட்டு போனா எல்லாம் போனா நோய் வரும்னு, இந்த சாப்பாடு தான் அங்க போய் உட்காரும். இது போய் உட்கார்ந்துச்சுன்னா அது எல்லா செல்லையும் குணப்படுத்துங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தனித்தனி வியாதிகளுக்கு தனித்தனி வைத்தியம் இல்லை. உணவை ஒழுங்கா சாப்பிட்டால் அது ரத்தத்தில் கலந்து அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்தும்.